இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவை பற்றிய பேதுருவின் அறிக்கை. மார்க்கு நற்செய்தி நூல் பிரிவு எட்டு, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசு மெசியா என்னும் பேதுருவின் அறிக்கை மார்க்கு நற்செய்தியின் மிக சிறப்பான கருத்துகளில் ஒன்று. நற்செய்தியாளர் தம்முடைய நற்செய்தி வடிவமைப்பில் இப்பகுதியை பூத்தியுள்ள விதம் மிக அர்த்தமுள்ளதாக கருதப்படுகிறது. தம் முழு நற்செய்தியையும் இயேசுவின் கலிலேயா பணி, இயேசுவின் எருசலேம் பணி என்று வடிவமைத்துள்ள நற்செய்தியாளர் பேதுருவின் மெசியா அறிக்கையை இயேசுவின் கலிலேயா பணியின் முடிவிலும் இயேசுவின் எருசலேம் பணிக்கு ஒரு சரியான முன்னுரையாகவும் விளங்குகின்றது. ஒத்தமை நற்செய்தி நூல்கள் மூவற்றிலும் பேதுருவின் மெசியா அறிக்கை இடம்பெற்றிருக்கிறது. இருப்பினும் நீர் மெசியா என்கிற மிக சுருக்கமான அறிக்கையுடன் விளங்கும் மார்க்கு நற்செய்தி தரும் பாடம் முதன்மையானதாக அமைகின்றது. முழு வரலாற்று தன்மை கொண்டது என்பதை ஆய்வாளர்கள் கருத்தாக உணர்த்துகின்றார்கள். நற்செய்தி ஆசிரியர்கள் தங்கள் வாசகர்களையும் நோக்கத்தையும் மனதில் கொண்டு தாங்கள் பெற்ற செய்திகளை வடிவமைத்துள்ளன என்பது இந்த மெஸ்ஸியா அறிக்கையில் மிக தெளிவாக உள்ளது. பேதுருவின் மெஸ்ஸியா அறிக்கை பிலிப்பு செசரியா பகுதியில் நிகழ்ந்ததாக கூறப்படுகின்றது. பெத்சாயிதாவிலிருந்து இருபத்தைந்து கல் தொலைவில் இருந்த இந்த இடம் ஒரு காலத்தில் ஹானியாஸ் என்று அழைக்கப்பட்டது. அன்பார்ந்தவர்களே, இயேசு தம்மை பற்றியும் தம் பணி பற்றியும் தெளிவான பார்வை கொண்டிருந்தார் என்பதில் ஐயமில்லை. ஆனால் அவருடைய சீடர்கள் இயேசுவை பற்றியும் அவருடைய போதனை மற்றும் பணி பற்றியும் தெளிவான பார்வை கொண்டிருக்கவில்லை.
எனவே இயேசு அவர்களை பார்த்து, நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்ட கேள்விக்கு இரு பொருள்கள் இருந்தன. ஒன்று, இயேசு ஒரு விதத்தில் ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறார். அதாவது பொதுமக்கள் தம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது முதல் பொருள். அதே நேரத்தில் இயேசு தம் சீடர்கள் தம்மை பற்றி என்ன எண்ணுகிறார்கள் என அறியவும் விரும்புகிறார். சீடர்கள் சார்பாக பேதுரு கூறுகிறார், நீர் மெசியா, தம்மை பற்றி எவரிடம் சொல்ல வேண்டாம் என்று கண்டிப்பாய் கூறினார். மானிட மகன் பலவாறு துன்பப்பட வேண்டும் என்று இயேசு பேதுருவுக்கு முன்னால் கூறுகிறார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டார். இயேசு பேதுருவிடம், என் கண்முன் நில்லாதே சாத்தானே என்று கூறுகிறார். இன்றைய சமுதாய பார்வையில் பார்க்கின்ற போது பேதுருவின் கடிந்து கொள்ளுதல் நியாயமானது. மனித பார்வையில் அவர் பார்க்கின்றார். ஆனால் இயேசுவின் கடிந்து கொள்ளுதல் தெய்வீக தன்மையில் அமைகிறது. காரணம், அவரின் வாழ்வு மீட்பின் வாழ்வு. அவர் இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்பதுதான் தந்தையின் திட்டம். இத்தகைய தெய்வீக தன்மையை புரிந்து கொள்ள முடியவில்லை. நமது வாழ்வில் அடிக்கடி நமது பணி வாழ்வை, செயல்பாடை ஆய்வு செய்ய வேண்டும். இறை பணியை செய்யும் போது, இறைவனுக்கு உகந்த வாழ்வு வாழும் போது இன்ப துன்பம், வெற்றி தோல்வி எழுவதுண்டு. பக்குவமாக அணுக வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி, வெற்றி, இன்பம் மட்டும்தான் எனக்கு தேவை. துன்பம், தோல்வி, பிரச்சனை இவையெல்லாம் வேண்டாம் என்று ஒரு சில காரியங்களில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஒரு சிலவற்றை நாம் மறுக்கின்றோம். உயர்ந்த நோக்கத்துக்காக, உயர்ந்த லட்சியத்திற்காக, இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக இன்ப துன்பம், வெற்றி தோல்வி, குறைகள் நிறைகளை எல்லாம் பக்குவமாக ஏற்று இறைவனது துணையோடு எதிர்கொண்டு வாழ்ந்து சான்று பகர்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவை குறித்து நான் தெளிவாக புரிந்து வாழ்கின்றேனா? இயேசுவே மெஸ்ஸியா என்பதை அவரது இன்ப துன்ப பணிவாழ்வில் புரிந்துள்ளேனா? அடிக்கடி சுய ஆய்வு செய்து இறை பணியை மகிழ்வோடு அர்த்தம் உலகத்தில் செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை பற்றி தெளிவாக புரிந்து வாழவும், இயேசுவே மெஸ்ஸியா என்பதை அவரது இன்ப துன்ப பணிவாழ்விலிருந்து புரிந்து கொள்ளவும், அடிக்கடி எங்களை சுய ஆய்வு செய்து இறைபணி மகிழ்ச்சியோடும் அர்த்தம் உலகத்தில் செயல்படுத்தவும் வரம் தாரும். ஆமீன்.